மணல்மேடு சங்கர்ங்கிற சிறைவாசி சிறைக்கு வராதுக்கு முன்னாடியே ஜூவி ஜூவி நக்கீரன் மாதிரி இதழ்களில் அவரோட அட்டைப்படங்களில் நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன் அவரோட போட்டோவும் அவர் கொடுத்த பேட்டிகளும் இதுகளெல்லாம் இந்த மாதிரி பத்திரிகைகளில் நிறைய ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு அவர் எழுதியிருந்தாங்க இன்னும் குறிப்பாக வந்து டெல்டா பகுதியை நடுங்க வைக்க குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி டெல்டா பகுதியை நடுங்க வைக்கும் தாதாக்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஜூவிலையும் நக்கீரன்லேயும் நிறைய இது வந்து அதில் மணல்மேடு சங்கரையும் அவரோட நேரடி எதிரியான முட்டைக்கண் ரவியும் பற்றியான செய்திகள்லாம் நிறைய வந்தது அதில் படங்கள் நல்லா மனசில் பதிஞ்ச படமாக அமைஞ்சு போச்சு மணல்மேடு சங்கர் படம் இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நான் சிறைக்குள்ளேருந்து பணி முடித்து வரும்போது பார்க்குறேன் ஒரு இடத்துல அவர் நின்று இன்னொருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார் இவர் மணர்மெடு சங்கர் மேல் இருக்கிற காவலர் ஆமாம் அவர் தான் அப்படின்னு சொன்னால் சரி கடந்து போயிட்டேன் நான் பணி செஞ்சுக்கிட்டு இருந்த பிளாக் வந்து ஏபி செல்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி அதில் சிறை குற்றம் புரிந்தவர்களும் மனநோயாளிகளும் கொஞ்சம் விஐபி அந்தஸ்து உள்ளவங்க எல்லாமே இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி ஏபி செல்லுங்கிறது அதில் இன்றைக்கி விசி காவலில் உள்ள ஒரு மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மாலின் மாலினும் அந்த இதுகளில் ஒரு அறையில் இருக்கிறார் அந்த மாளியின்கிட்ட மதுரையில் ஒரு முக்கியமான தாதா ஒருத்தர் மணல்மேடு சங்கரை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்துறாரு அண்ணே இவர் தான் சங்கரு உங்க ஆளுனே அப்படின்னு அவர் சொல்கிறாரு ஒன்றா தெரியுமா அண்ணா அண்ணே நீங்கள் எப்போனே வந்தீங்கன்னு மாலின் கேட்குறாப்புல நான் வந்து ரெண்டு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல நீங்கள் வந்தது தெரியாதானே சொல்லுங்க சொல்லுங்கண்ணே உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் தண்டன விழாக்கில் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் சொல்லுங்கள் நான் செய்கிறேன் அப்படின்னாப்புல சரி தேவைன்னு நான் சொல்லி விடுறேன் அப்படின்னு சங்கர் கேட்குறாப்புல ஒரு மூணு நாள் நாள் கழித்து சங்கர் வந்து தண்டனை பகுதிக்குள்ள ஆறாம் பிளாக் செல்லுன்னு ஒரு பகுதி இருக்குது அந்த ஆறாம் பிளாக் செல்லு வந்து ஒரு ஆறு செல்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதி அதுக்கு ஒரு காம்பவுண்டு சவுறு உள்ளுக்குள்ளே ஒரு தண்ணி தொட்டி அதுக்குள்ளே வேறு யாரும் போயிட்டு வர முடியாது அது அப்படியே ஒரு ஹை செக்யூரிட்டி பிளாக்காக இப்போ இருக்குது அந்த ஹை செக்யூரிட்டி பிளாக்கில் தான் இன்றைக்கி அட்டாக் பண்டி மே ஆள்கள் எல்லாமே உள்ளே இருக்கிறாங்க ரொம்ப முக்கியமான ஆள்கள் எல்லாமே அங்கே வச்சுக்கிடுவாங்க ரொம்ப பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஆள்கள் எல்லாத்தையும் அங்கே கொண்டு வந்து வச்சுருவாங்க அப்படியே அந்த இதில் வச்சுட்டாங்க அதுக்கு ஒரு தனி கேட்டு தனி பாராவும் போட்டுருவாங்க ஒரு காவலர் அப்படி ஒரு இடத்துல வந்து சங்கர் இருக்கிறார் சங்கர் இருந்த உடனே இந்த சங்கர் இங்கே வந்து இங்கே பூட்டியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டால் இந்த இதே மாலின்னு பார்க்கவார் அப்படில் சங்கர் அப்போ அங்கே உள்ள காவலர் வாசலில் ஒரு காவலர் இருக்கிறார் வந்தவுன்ன இங்கேலாம் நிற்கக்கூடாதுன்னு அந்த காவலர் சொல்கிறார் இருந்து சொல்கிறாப்புல இல்லை சங்கரை ஒரு வார்த்தை பேசிட்டு போகிறேன் அப்படின்னா அந்த கதவு அந்த கேட்டில் சின்ன ஒரு ஓட்ட வழியில் சங்கர் உள்ளேருந்து மாலினை பார்த்துட்டாப்புல பார்த்துட்டு அந்த காவலர்கிட்ட அண்ணே திறந்து விடுங்கண்ணே நம்ம நான் ரெண்டு நிமிஷம் பேசிட்டு அனுப்புறேனே அப்படின்னு சொன்னோன்னா அவர் பேச்சை ஏதோ தட்டாமல் அந்த காவலர் திறந்து விட்டுறாரு இப்படி தான் காவலர் சங்கருக்கு இப்போ பணிக்கு போகிறவங்க எதனாலேயோ சங்கரோட பேச்சை கட்டுப்படுத்திடுவாங்க அப்படி அந்த கேட்டை திறந்து உள்ள போனேன் உள்ளே போனோன்னே இவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாப்புல பார்த்துட்டு என்னென்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா செய்யணும்னு சொல்லி இப்போ நானே உங்ககிட்ட உதவி கேட்கலாம் போல இருக்குது நீங்கள் அந்த அளவு வசதியோடு இருக்கீங்க ஏன்னா கையில் செல்போன் வச்சு பேசிக்கிட்டு இருக்காப்புல சங்கர் சங்கர் இவர் பார்த்துட்டு செல்போன் இவரும் ஒழிச்சு வச்சு தான் எல்லாம் பேசுவாங்க அது இவர் பயம்லாம் இப்படி ஆனால் அந்த காவலருக்கு தெரியாமே உள்ள வச்சு பேசி இதெல்லாம் பார்த்தோன்னா என்ன இருக்கிற ஆபத்துன்னு சொல்லி மாலின் வெளியில் வந்துடுறாப்புல இப்படி ஒரு மூணு நாளில் மாறிடுச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த சிறைய சங்கரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த மாரி தான் இருக்குது அதிகாரிகள் விட்ட யார் பேசுனாலும் சங்கர் பேச்சு தான் கைதிகளில் பேச்சு எடுத்தாலும் எல்லா கைதிகளும் சங்கரை பற்றி தான் பேச்சு இப்படி ஒரு கைதி வந்து ஒரு சில நாட்கள்லேயே ஒட்டுமொத்த பணியாளர்களையும் ஜெயிலையும் பேசு பொருள் ஆகினது வந்து அப்படி ஒரு சாதனை பண்ணலை அப்படி ஒரு பெரிய ஆளாகி மையப்புள்ளியாகி போனார் சிறையின் மையப்புள்ளியாக